Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் மைண்டில் தோன்றிய அருமையான திட்டம், ஒருங்கிணைய போகும் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்கள், அதிகரிக்க போகும் நாம் தமிழர் கட்சியின் வீச்சு, இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமீபத்துல வரலாற்று ஆய்வாளர் தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் மன்னர் மன்னன் அவர்கள் திராவிட திமுக அரசிடம் பெற்ற ஒரு விருது தொடர்பான சர்ச்சையை மிகப்பெரிய அளவு நீர்பூத்த நெருப்பாக தமிழ் தேசியர்கள் மத்தியில கொதிப்பையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அதுல மன்னர் மன்னன் அவர்கள் மிகப்பெரிய அளவு அவமானப்படுத்தப்பட்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. இந்த சூழல்ல தான் இது குறித்து பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், மன்னர் மன்னனுக்கு நாங்க ஆட்சி அமைக்கும் பொழுது மிக சிறந்த ஒரு சிறப்பை செய்வோம், இதெல்லாம் அவர் கால் தூசி கூட பெறாதுங்கிற ரேஞ்சில பேசியிருப்பாரு. அதன் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் மனதில் ஒரு திட்டம் தோன்றியிருக்கு. அது ஒட்டுமொத்த தமிழ் தேசியர்களையும் ஒருங்கிணைக்கும் வண்ணமாக ஒரு மிகப்பெரிய விழாவாக நடத்தி அதை ஒரு விருது வழங்கும் விழாவாக மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவருக்குள்ள தோன்றியிருக்கு. அதாவது சிறந்த தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்கள் விருது அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஆண்டுதோறும் தமிழ் தேசிய களத்துல சிறப்பா செயல்படக்கூடிய பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழ் தேசிய படைப்புகள், தமிழ் தேசிய கருத்தை முன்வைத்து வரக்கூடிய சினிமாக்கள், அதை இயக்கக்கூடிய இயக்குநர்கள், அதில் நடிக்கக்கூடிய நடிகர்கள், அதை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் இப்படின்ட்டு பல்வேறு தரப்புலையும் தமிழ் தேசிய தளத்தில் செயலாற்றக்கூடியவர்களை சிறப்பிக்கும் வகையில நாம் தமிழர் கட்சி சார்பிலும் பிற தமிழ் தேசிய இயக்கங்கள் சார்பிலையும் ஒரு விருது வழங்கும் விழாவை நம்ம தொடங்கினா என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா சீமானுக்கு வந்திருக்கு. இது நிச்சயமாகவே பாராட்டக்கூடிய ஒரு விடயம் தான். ஏன்னா தமிழ் தேசிய தளத்துல பயணிக்கிறாங்க, தமிழ் தேசிய கருத்துக்களை பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காகவே இங்க திராவிடர்கள் ஆட்சியில பல தமிழ் தேசிய அறிவாளிகளும் அறிஞர்களும் புறக்கணிக்கப்படுறாங்க. இது தமிழ் தேசியத்தின் பால் ஈர்ப்புள்ள பலரையும் என்னடா வாழ்க்கை இது, நம்ம என்னதான் பயங்கரமான முயற்சிகள் செய்தாலும் ஆய்வுகளை செய்தாலும் நமக்கு எந்த அங்கீகாரமும் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் சூழல்ல அவர்களை குளோரிஃபை பண்ணும் விதமாகவும் அவர்களை ஊக்குவிக்கும் வண்ணமாகவும் இன்னும் பலரை தமிழ் தேசியத்தின் பால் கொண்டு வர்றதுக்கும் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பில் முன்னெடுக்கக்கூடிய அந்த விருது வழங்கும் விழா அப்படிங்கிறது ஒரு ஊந்துதலா இருக்கும். இது மேலும் அதிகமான நபர்களை தமிழ் தேசியத்தின் பாலும் தள்ளும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அரியணையில ஏறுற வரைக்கும் இதை ஒரு அரங்கத்துக்குள்ள ரொம்ப சிம்பிளா வைத்தாலும் இது குறித்த செய்திகளை பெரிய அளவு நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு ஊடகங்களும் தமிழ் தேசிய ஊடகங்களும் மக்கள் மத்தியில கொண்டு போவாங்க. இதுவே நாம் தமிழர் கட்சி ஆட்சி அரியணைக்கு வந்த பிறகு இதை மிகப்பெரிய அளவு ஒரு மாநாடு ரேஞ்சுக்கு நாம் தமிழர் கட்சியின் அரசு நடத்தலாம். இது நிச்சயமாகவே ஒரு சிறந்த திட்டமாகவும் இருக்கும். சோ இப்படிப்பட்ட ஒரு திட்டம் சீமான் அவர்களின் பிரெயின் சைல்டாக இருப்பதாக சொல்லப்படுது. இதற்கான உயிரூட்டும் ஆண்டாக வரக்கூடிய 2025 ஆண்டு இருக்கும் அப்படின்ட்டும் சீமானை அறிந்தவர்கள் நம்மிடம் சொல்றாங்க. எது எப்படியோ தமிழ் தேசிய தளத்தில் எந்த ஒரு பிரதிபலனும் பாராம தங்களுடைய உடல் உழைப்பு அனைத்தையும் போடுகிறவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஒரு விருதோ கௌரவமோ கிடைத்தா அது நிச்சயமாகவே பாராட்டக்கூடிய ஒரு விடயம் தான். சீமான் அவர்கள் இதை நிச்சயமாக வரக்கூடிய ஆண்டுகள்ல முன்னெடுத்து தமிழ் தேசிய தளத்தை மிகப்பெரிய அளவு வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதா நம்மை போன்றவர்களுடைய எண்ணமா அவருக்கு. நன்றி, வணக்கம்.